இந்த கொரோனா காலத்தில் இந்த வைரஸிலிருந்து, இந்த தீதுணியிலிருந்து, இந்த பெருநோயிலிருந்து, இந்த பெருந்துயரத்திலிருந்து நம்மை வீட்டிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் இந்த தீதுண்ணி நம்மை தாக்குவதில்லை, தாக்கினாலும் உயிரிழப்பு ஏற்படுவதில்லை என்பது உலக மருத்துவ நிறுவனத்தினுடைய முடிவான முடிவு. உலக சுகாதார ஆய்வு நிறுவனம் இருக்கிறது அல்லவா, W H O, அவர்கள் முதற்கொண்டு கடைகோடி மருத்துவர்கள் வரை சொல்லக்கூடிய ஒரே தாரக மந்திரம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உடலில் இருந்தால் இந்த தீதுண்ணி நம்மளை தாக்குவதில்லை, தாக்கினாலும் உயிரிழப்பு ஏற்படுவதில்லை. இதுதான் வந்து இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லித் தருகிறேன். வீட்டிலிருந்தே செய்து கொள்ளுங்கள். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கிலோ வாங்கிக் கொள்ளுங்கள். அதை சிறியதாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரையுங்கள். அரைத்து அதை ஒரு துணியில் போட்டு பிழிந்தால் சாறு கிடைக்கும். ஒரு கிலோ சின்ன வெங்காயத்தை அரைத்து சாறு எடுத்தால் ஒரு முந்நூறு மில்லி அல்லது நானூறு மில்லி கிடைக்கும், அல்லது இரநூத்தி ஐம்பது மில்லி கிடைக்கும். எவ்வளவு கிடைக்குதோ அது வெங்காயத்தை பொறுத்தது, நீங்கள் வாங்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை பொறுத்தது. அதை வாங்கி இடித்தோ அல்லது வந்து சாறு பிழிய வேண்டும், அவ்வளோதான். அந்த சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு முந்நூறு எம்எல் சாறு கிடைக்கிறது என்று சொன்னால் முந்நூறு எம்எல் தேன் ஊற்றுங்கள். அந்த முந்நூறு எம்எல் தேன் ஊற்றி அந்த இரண்டையும் ஒன்றாக கலக்கி விடுங்கள். இரண்டையும் ஒன்றாக கலக்கி விடுங்கள். அப்படி கலக்கிய பிறகு அடுப்பில் ஏற்றி சிறு தீயாக அதை வந்து கொதிக்க வைத்தால், சிறு தீயாக கொதிக்க வைக்க வேண்டும். ஒரு ஒரு மணி நேரத்திற்குள்ளாக பாகு பதத்திற்கு வந்துவிடும். அந்த பாகு பதத்தில் வந்த இந்த சின்ன வெங்காயம் தேன் கலந்த அந்த சிறப்பு மணப்பாகை நீங்கள் அப்படியே எடுத்து வைத்துக்கொண்டு கண்ணாடி புட்டியில் அடைத்து வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் ஒரு தேக்கரண்டி, இரவில் ஒரு தேக்கரண்டி. மூன்று வயதிலிருந்து எவ்வளவு வயதானாலும் பரவாயில்லை, சர்க்கரை நோய் இருந்தாலும் பரவாயில்லை, மூன்று வயதுக்கு மேற்பட்டவர்கள் அத்தனை பேரும் ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் கலந்து குடியுங்கள். கடுமையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மிக அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நுரையீரலுக்கு பலம் தரும், அல்சர் நோயை குணப்படுத்தும், நெஞ்செரிச்சலை போக்கும் என்கின்ற பல மருத்துவ குணங்கள் அதற்கு இருக்கிறது. எல்லோரும் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். எல்லோரும் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். இதை செய்து கொள்ளுங்கள். இதை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.